ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. பலருக்கும் ஒரு நாளைக்கு பல முறை தேநீர் அருந்தக்கூடிய பழக்கம் இருக்கும். பலர் பால் சேர்த்து தேநீர் குடிப்பாங்க. பலர் கருப்பு தேநீரை விரும்புவாங்க. நம்ம உடல் நலத்தை முதன்மைப்படுத்தி பார்க்கும் பொழுது கருப்பு தேநீர் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கக்கூடியது. இது பால் கலந்த தேநீரை விட வலிமையானது, சுறுசுறுப்பாக இருக்க உதவுது. உடல் எடையை குறைக்க நினைப்பவர்கள் பிளாக் டீயை விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த பிளாக் டீயை ஒரு நாளைக்கு அளவோடு சாப்பிட வேண்டும். அதிகமாக எடுத்துக்கொண்டா பிரச்சனைகளும் வரும். பிளாக் டீல புளோரைடு இருப்பது எலும்புகளுக்கு நன்மை கொடுக்கக்கூடியது. ஹார்மோன் சமநிலையை பராமரிக்குது. இதுல குறைந்த அளவு சோடியம், புரதம், கார்போஹைட்ரேட் உள்ளது. இதனால உடலை இது நீர்ச்சத்தா வைத்திருக்குது, சருமத்தை மேம்படுத்துது. உலகம் முழுவதும் பிளாக் டீயை பல்வேறு முறைகளில் குடிக்கிறாங்க. மேற்கத்திய நாடுகள்ல தேன் மற்றும் சர்க்கரை சேர்த்து குளிர்ந்த தேநீரா இதை குடிக்கிறாங்க. கிழக்கு நாடுகள்ல நல்ல சூடா குடிக்கிறாங்க. இந்தியாவில், இலங்கையில இது அன்றாட வாழ்க்கையின் ஒரு பகுதியா இருந்து வருது. காலையில இங்க அதிகமா டீ குடிப்பாங்க. பிளாக் டீல இருக்கக்கூடிய பாலிஃபினால் கிளைசிமிக் குறியீட்டை குறைக்க உதவுது. தினமும் 2லிருந்து 3 கப் பிளாக் டீ குடிப்பதால டைப் 2 நீரிழிவு நோயின் அபாயத்தை 42% குறைக்கலாம். சர்க்கரை சேர்க்காம குடிக்கும் பொழுது. பிளாக் டீல பிளேவனாய்டுகள் உள்ளது. இது இதய நோய் மற்றும் தமனி நோயை தடுக்க உதவுது. தொடர்ந்து இதை சாப்பிடுவதன் மூலமா இதயத்தை ஆரோக்கியமா வைத்துக் கொள்ள முடியும். பிளாக் டீல இருக்கக்கூடிய டானின்கள், பிற கலவைகள் செரிமான அமைப்பை பலப்படுத்துது. இது குடல்ல தீங்கு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்களின் வளர்ச்சியை தடுக்க உதவுது. வயிற்று புண்களை தடுக்குது. சூடான பிளாக் டீ ஆஸ்துமா நோயாளிகளுக்கு நன்மை பயக்குது. ஏன்னா இது மூச்சு குழாய்களின் வீக்கத்தை குறைப்பதன் மூலம் சுவாச செயல்முறையை எளிதாக்குது. இது எல்லாமே பிளாக் டீயை நீங்க சர்க்கரை இல்லாமலோ குறைவான சர்க்கரை சேர்த்து எடுத்துக்கொள்ளும் பொழுது மட்டுமே நடக்கக்கூடிய ஆரோக்கிய நன்மைகள். ஒரு நாளைக்கு 2லிருந்து 3 கப் பிளாக் டீ குடிப்பது நல்லது. இதை தாண்டி செல்லும் பொழுது உடலுக்கு பிரச்சனைகளையும் ஏற்படுத்தும்.